ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் நிச்சயமாக அவருடைய ஆத்மார்த்தமான பக்தருக்கோ பக்தைக்கோ ஒரு உதவி செய்யணும், அவங்க ஒரு இன்னல்ல இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், முழுமையாக அவரையே சரணடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்சிட்டாருன்னா போதும், நிச்சயமாக உங்களுக்கு தேவையான உதவிகள். ஒரு இன்னல்ல மாட்டிட்டு இருந்தீங்கன்னா அந்த நேரத்தில் எதிர்பாராத நபர்களிடமிருந்து ஒரு அற்புதமான உதவிகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதாவது அந்த சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களையும் தெரிந்தவர்களையும் கதாபாத்திரங்களாக மாற்றி உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களாக மாற்றி விடுவார். சிற்சில சமயங்களில் நீங்களே கூட ஒரு ராகவேந்திர பக்தர்களுக்கு உதவி செய்யும் ஒரு நபராக, ஒரு கதாபாத்திரமாக இருந்திருக்கக்கூடும். மலேசியாவிலிருந்து ஒரு முறை நான் ரிட்டர்ன் ஆகிட்டு, நானும் இன்னொரு அன்பு நெஞ்சமும் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டோம். ரிட்டர்ன் ஆகிட்டோன்னா ஏர்போர்ட்டில் இறங்கிட்டோம். ஏர்போர்ட்லேருந்து மெட்ரோ ட்ரெயின் பிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், அந்த ஏர்போர்ட்லேருந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நடந்து வந்து அந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தானே இருக்கும் அங்கே, அப்படியே நடந்து வந்து நிற்கிறோம். அந்த லிஃப்ட் கிட்ட வரோம். லிஃப்ட் கிட்ட வந்தோடனே என்னோட வந்து அன்பு நெஞ்சம் என்ன சொல்கிறாரு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நீங்கள் போயிட்டு வாங்க சார்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ மக்கள் கிராஸ் பண்ணிட்டு போவாங்க வருவாங்க, நிறைய ரஷ், நிறைய க்ரௌட் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா. அப்போ திடீர்னு பார்த்தா ஒரு அன்பு நெஞ்சம் நேராக என்கிட்ட வந்தார். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு நேராக வந்து என்ன பண்ணார், சார் நீங்கள் சரவணன் சார் தானே அப்படின்னாரு. ஆமாங்க சரவணன் தான் நான் அப்படின்னு. சார் யூடியூப்பில் உங்கள் ப்ரோக்ராம்லாம் நிறையா பார்ப்பேன் சார், என்னுடைய பேர் வந்து மாதவன், நாங்கள் பக்கத்தில் இருக்கிற காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், எங்கள் பாட்டி எங்கள் அம்மா எல்லாமே வந்து நீங்கள் யூடியூப்பில் போடுற அந்த ராயரை பற்றி ராகவேந்திர சுவாமியோட ப்ரோக்ராம் நிறையா கண்டினியூஸாக பார்த்துட்டே இருக்கோம், ரொம்ப பிரமாதமாக இருக்கும், நிறைய பேர் பேசுகிறதுலாம் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டார். நான் என்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்தேன், அவரும் அவருடைய ஃபோன் நம்பர் கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார், வீட்டுக்கு ஒரு முறை வாங்க சார் எப்போது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பான அழைப்பு கொடுத்துட்டு போயிட்டாரு. அந்த சந்திப்பு அந்த நிகழ்வு முடிந்து விட்டது. இது சில பல வருடங்கள் ஆயிடுச்சு. ரைட். இங்கே இருந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன பாருங்க, ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு நட்பானது ஏதோ ஒரு காரணத்திற்காக சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான நபரிடமிருந்து உங்களுக்கு தேவையான வழிகாட்டல் என்பது கிடைக்கும். வழிகாட்டலோ அறிவுரையோ இல்லை கைப்பிடித்து அழைத்து செல்வது அப்படிங்கிறதோ இதுல ஏற்றத்தாழ்வுகளே கிடைக்காது. எனக்கு இன்னொருத்தர் சொல்வார், இன்னொருத்தருக்கு நான் சொல்லுவேன், அதே மாதிரி நீங்க இன்னொருத்தருக்கு சொல்வீங்க, இன்னொருத்தர் அவருக்கு சொல்வார். இவர்களெல்லாம் குருராஜரின் mantralaya மகாபிரபுவின் அந்த அருட்பிரவாகத்தில் இருக்கும்போது இது நடக்கும். அவருடைய அருள்வெளியில் நாம் எல்லாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். நாம் அவருடைய பொற்பாத கமலங்களை தொடர்ந்து சரணடைந்து கொண்டிருந்தால். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சுங்க. எங்கே பார்த்தோம்? ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தோம், முடிச்சிட்டோம். அதுக்கிடையில் வந்து அந்த சில பல வருடங்கள்ல அவர் ஓரிரு முறை பேசியிருப்பார் என்கிட்ட, அவ்வளோதான் ஃபோனில். நேற்று இரவு வந்து மாதவன் வந்து எனக்கு கால் பண்ணுறாரு நேற்று நைட்டு.
கால் பண்ணிவிட்டு, சார் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு. சார் ஒரு வருத்தமான செய்தி சார். நான் என்ன சொல்லுங்கள் அப்படின்னும் போது, சார் பாட்டி தவறிட்டாங்க சார் அப்படின்னாரு. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, அவங்க உடல்நலம் சரியில்லாமல் இருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு 1 month ஆயிடுச்சு, அவங்க இறந்து போயிட்டாங்க, காலமாயிட்டாங்க அப்படின்னும் போது நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டிருந்தேன். அப்போ அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் சொன்னார், அந்த அம்மா அவருடைய மாதனுடைய தாயார் அவர்களும் சில தகவல்களை அந்த அம்மா பற்றி சொன்னாங்க. அந்த அம்மா வந்து மாதவனுடைய பாட்டி, அவருடைய பெயர் வந்து பகவதி அம்மாள், அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து ராமகிருஷ்ணன். இவங்க வந்து சென்னைக்கு அருகில் தான் இருக்கிறாங்க, அங்கேயே தான் இருக்காங்க, சென்னையில் தான் இருக்காங்க. ராயர் மேலே அந்த மாதிரியான ஒரு பக்திங்க இந்த பகவதி அம்மாள் அவர்களுக்கு. ரொம்ப gururajar மீது ஒரு அத்யந்த பக்தின்றாங்க பாருங்க, அந்த மாதிரியான பக்தி. அந்த பக்தியின் வெளிப்பாடு தான் அவருடைய இல்லத்தில், அவருடைய வீட்டில் அவருக்காக ஒரு ரூமை ஒதுக்கி தனிப்பட்ட முறையிலே அவருக்குன்னுட்டு ஒரு சிலை செய்து, ECR ரோட்லேயும் மகாபலிபுரத்தில் எங்கே செய்திருக்காங்க, சிலை செய்து அவரை அந்த இடத்தில் வைத்து தினமும் வழிபட்டிருக்கிறார்கள். ஒரு கோயில் ஒரு மடம் எப்படி இருக்குமோ அதற்கு இணையாக தம்முடைய இல்லத்திலே வைத்து பூஜை செய்திருக்காங்க குருராஜரை. நான் அவங்ககிட்ட கேட்டேன், அவங்க எப்படிங்க எவ்வளோ நாளாக பக்தியாக இருந்தாங்க என்ன அப்படின்னு கேட்டேன். மாதவன் கிட்டேயும் அந்த அம்மா கிட்டையும் விசாரிக்க பொழுது கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், அவங்க mantralayam போனதே இல்லை சார். ஆனால் அவர்கள் கனவிலே ஒரு நாள் வந்து மந்திராலயமே முழுவதுமாக அவங்க கனவுல வந்திருக்கு, ஒரு கோயில் மாதிரி. அந்த கனவில் வந்த பிறகு அதுக்கு பிறகு அவங்க வந்து mantralayam போயிருக்காங்க. அப்படி mantralayam போய் பார்க்கும்பொழுது என் கனவில் வந்த இடம் இதுதான் அப்படின்னு எல்லார்ட்டையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ராயருடைய அனுகிரகம் எந்த மாதிரி இருந்திருக்கு? அதே gururajar இந்த அம்மாவுடைய கனவில் வந்து எனக்கு உன்னுடைய வீட்டில் உன்னுடைய இடத்துல வந்து எனக்கு ஒரு இடம் வேணும், நாங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னதாகவும், அதற்காகவே அவர்கள் வந்து மகாபலிபுரம் ECR road எங்கேயோ சென்று குருராஜருடைய சிலையை வடித்து அவருடைய வீட்டில் வைத்து வழிபட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு ஆத்மார்த்தமான பக்தியாக இருந்திருக்கும் அந்த கடைசி காலத்தில். அவர்கள் இருந்த அந்த இறுதி நாட்களில் தினம் பூஜை பண்ணிகிட்டே இருப்பாங்களாங்க. அந்த அம்மா என்கிட்ட சொன்னாங்க, சார் மாதவனுக்கு வந்து அவங்க பாட்டி தான் வந்து gururajar சம்பந்தப்பட்ட தகவல்களை எல்லாம் சொன்ன ஒரு குரு. மாதவன் வந்து இந்த அளவுக்கு ராயர் மேலே இந்த அளவுக்கு பிரியமாகவும் பக்தியாகவும் இருக்கார் அப்படின்னா அதுக்கு அவங்க பாட்டியுடைய வழிகாட்டல் தான், அவங்க தான் குருவாக இருக்காங்க மாதவனுக்கு. சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவங்க சொல்கிறாங்க என்கிட்ட, நம்ம உங்கள் வீடியோ, அதாவது நீங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் ப்ளே பண்ணி ஃபோனை வந்து மாதவன் கையில் கொடுத்துட்டு அவங்க சமையல் ரூமில் சமையல் பண்ண போவாங்க. இவர் அந்த வீடியோலாம் பார்த்துட்டு இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத அப்பப்போ செக் பண்ணிட்டு போவாங்க சார். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோ, ராயருடைய மகிமை தெரிஞ்சுக்கோ, அவருடைய பாதங்களை பற்றிக்கொள், உன்னுடைய வாழ்க்கை ஒரு மிக பெரிந்த உயர் வாழ்க்கையாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க.
சரி, ஓகே, இப்போ நான் என்ன பண்ணணும் மாதவன் சொல்லிட்டு மாதவன்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். சார், இந்த சிலை குருராஜருடைய அந்த பிருந்தாவனம் போன்ற அந்த சிலை இருக்குது, அப்புறமா பிரகலாதருடைய சிலை இருக்குது, gururajarுடைய பாதுகை இருக்குது, நிறைய அது பூஜா பொருட்கள்லாம் இருக்குது. இது நாங்கள் இருக்கிறது வந்து ஒரு ஒரு இந்த ரெண்டட் ஹவுஸில் வந்து எங்களால் தொடர்ந்து அதை வந்து வச்சு பூஜிக்க முடியல அவரை இங்கே. அதுவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சிரமமாக இருக்குது. பாட்டி இருந்தப்போ அனுதினமும் தவறாமல் வந்து பூஜை பண்ணிகிட்டே இருப்பாங்க, அது முக்கிய வேலையாக அதே செஞ்சிட்டு இருப்பாங்க. இப்போ எங்களால் பண்ண முடியல சார், நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி உதவி பண்ணி ராயரை வந்து எதனா ஒரு நல்ல இடத்துக்கு அனுப்பணும் சார் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு நான் என்ன பதில் சொல்கிறது அவங்களுக்கு? நான் அப்போ தான் யோசித்தேன், இது எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் குருராயர் வந்து அப்போவே வந்து மாதவனை அறிமுகப்படுத்துகிறாரு. அறிமுகப்படுத்துனது இந்த மாதிரி ஒரு பணியை இந்த மாதிரி இந்த நேரத்தில் இணைக்கிறார். இந்த நான் நினைத்த இந்த தகவலையே தான் அந்த அம்மாவும் மாதவனுடைய அம்மாவும் என்னிடம் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? சார், நீங்கள் வந்து அவர்கிட்ட அறிமுகமானதே, மாதவன்கிட்ட அறிமுகமானதே இந்த தகவல் உங்ககிட்ட வந்து சேரணும் தான் போல் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நிச்சயமாக தான் அது உண்மையாக இருக்கலாம், கண்டிப்பாக, டெஃபினட்டாக. அதுதான் நான் சொன்னேனே, பிற்காலத்தில் வரக்கூடிய ஒரு நிகழ்வுகளுக்கு ஒரு மிக சரியான திசையில் அது எடுத்துகிட்டு போனோம். இன்னும் சொல்ல போனால் இன்ஃபேக்ட் அவங்க என்ன சொன்னாங்க, அந்த அம்மாவுக்கு கடைசியில் ஒரே கவலை என்னன்னு கேட்டால், எனக்கு பிறகு இந்த குருராஜரை, இந்த பிருந்தாவனத்தை, இந்த சிலையை இவரை யார் வைத்து பூஜிக்க போகிறாங்க இந்த திருவுருவத்தை அப்படின்ற கவலையாக அவங்களுக்கு ஒரு பெரும்பான்மையான கவலையாகவே இருந்தது. அதே கவலையோடு தான் இருந்தாங்க அவங்க, அதுக்கு நெக்ஸ்ட் யார் செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இதன் பிறகு உங்ககிட்ட சொல்லி இப்போ இந்த இடத்துல உங்களை காண்டாக்ட் பண்ணது எங்களுக்கு வந்து ஒரு மனதுக்கு சந்தோஷமாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க தகவலை ஷேர் பண்ணாங்க. அப்புறம் நம்ம மாதவனும் சொன்னார், இது ஏதாவது நம்ம பண்ணணும் சார், டெய்லி வீட்டில் வந்து அவர் சுவாமிக்கு வந்து எங்களால் தினம் எல்லாமே வெளியில் போகிறதுனால சரியாக வந்து அவருக்கு உண்டான விஷயங்களை சரியாக செய்ய முடியல அப்படின்னார். அவ்வளோதான், இது ஒரு தகவல். இந்த தகவல் வந்து நம்மக்கிட்ட வந்து ராயரின் அருளோடு வந்து சேர்ந்துருச்சு. நேற்று நைட்டு தான் வந்தது, சுட சுட வந்துடுச்சு அந்த நியூஸு. இந்த நியூஸை வந்து நம்ம தளத்தில் வந்து நான் பகிர்ந்துட்டேன், சொல்லிட்டேன். இப்போ என்னென்னா, இதற்கு அடுத்த கட்டமாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத ராயர் தான் முடிவு பண்ணுவார். அவர் எங்கே போகணுன்றதை அவர் தான் முடிவு பண்ணுவார். யார் வந்து அவரை கொண்டுட்டு போயிட்டு வச்சு பூஜை பண்ண போகிறாங்கன்றதை அவர் தான் முடிவு பண்ணணும். இந்த இடத்தில் அந்த தகவலை கேதர் பண்ணோம், அந்த தகவல் வாங்கி நம்முள் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்த கட்டமாக என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம வெறும் தபால்காரர் மட்டும்தான். ஒரு செய்தியை வாங்கியிருக்கோம், அந்த செய்தியை வச்சிருக்கோம். அந்த செய்திக்கு உண்டானவர், அந்த செயலுக்கு உண்டானவர் யார், எப்பொழுது, எப்படி, எங்கிருந்து வருவார்கள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக வருவார்கள், கண்டிப்பாக நடக்கும் இந்த நிகழ்வு. அப்படி நடக்கும்போது நம்முடைய Sri Raghavendra Vijayam யூடியூப் சேனலில் அந்த தகவல் நம்ம ஷேர் பண்ணுறோம். இது அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றது எப்படி நடந்தது அப்படின்ட்டு.
இதே மாதிரி தாங்க நம்ம பாருங்கள், இந்த எபிசோடில் வணக்கத்திற்குரிய திரு முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்களுடைய அந்த பதிவு, அவருடைய பேச்சு இதில் போடணும்னு நினச்சோம். ஆனால் ஏதோ சில நிகழ்வுகளால் அது போஸ்ட்போன் ஆகுது. அடுத்த பதிவில் தான் போட முடியும்னு நினைக்கிறேன். கேட்டால் அவரை பற்றி ஓரிரு தகவல் சொல்லணும். இதே மாதிரி இந்த பிருந்தாவனம் போன்ற இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா ஒரு தகவல், அதே மாதிரி ஒரு நாள் நான் பஸ்ஸில் வந்துட்டே இருக்கேன். ஒரு ஃபோனில் வந்து ஒரு ஃபோட்டோ வருது. இந்த வந்து முழு விளக்கமாக நாம் வந்து ஒரு பதிவே போட்டிருக்கோம், சில வருடங்களுக்கு முன்னால் போட்டிருக்கோம். அந்த ஒரு ஃபோனில் வந்து ஒரு ஃபோட்டோ வருது. அந்த ஃபோட்டோவில் பார்த்தா ராயருடைய பிருந்தாவனம் இருக்குது. பிருந்தாவனத்துக்கு கீழே வேர் விட்டு இருக்கிறது, ஒரு மரத்தோட வேர் உள்ளே போயிட்டு இருக்காங்க கீழே எல்லாம். எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது இப்படி இருக்கு இந்த ஃபோட்டோ, ஒரு பாழடைந்த ஒரு கட்டிடத்துக்குள்ளே gururajarுடைய அழகிய ஒரு பிருந்தாவனம் இருக்கு, இது என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது அது கீழே ஒரு தகவலும் இருந்தது. அது யார் காண்டாக்ட் பண்ணணும், இதுக்கு எதனா ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ராயர் வந்து யார் மூலமாக எப்பொழுது எந்த காரியத்தை நடத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரோ அப்போதான் அந்த காரியத்தை அவர் நடத்துவார். அது வரைக்கும் நாம் வந்து அவருக்கு சேவையாற்ற வேண்டும், இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் போட்டி போட்டு கொண்டிருந்தாலும் கூட அந்த நேரமும் காலமும் வரும்பொழுதுதான் அவரால், அந்த நபரால் அந்த காரியம் நிறைவேற்றப்படும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த ஃபோட்டோ வந்து இருக்கிறப்ப திரு முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்கள் வந்து ஆன்லைனில் இருக்கார் எப்போவுமே. அவர்கிட்ட இந்த ஃபோட்டோவை நான் சொல்கிறேன், சார் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு, அதில் வந்து பல தகவல் போட்டிருக்காங்க. அது என்னென்னா, அது ஒரு சின்ன கதை இருக்குது அவங்களோடது. என்ன கதை? கிட்டத்தட்ட ஒரு 25 வருடங்களுக்கு முன்னால் ஒரு வியாபாரி பெண்ணாகரத்தில் வீடை கட்டி வீட்டுக்கு முன்னால் gururajarுக்கு ஒரு பிருந்தாவனமும் கட்டியிருக்காரு. பிருந்தாவனத்தையும் பெங்களூரில் ஆர்டர் பண்ணி செஞ்சு எடுத்து வந்து வச்சு கும்பாபிஷேகங்கள்லாம் பண்ணி உள்ள வீடு வெளியில கோயில் இப்படி நடந்தது. அவர் வந்து ஒரு பெரிய வியாபாரியாக இருந்திருக்கிறார். ரொம்ப தடபுடல் லைஃபு, வசதியான வாழ்க்கையாக இருந்திருக்கிறது அந்த நகரத்தில், அங்கே பெண்ணாகரத்தில். ஏதோ கால சூழ்நிலை அவருக்கு என்ன ஆச்சு, கடன் கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி பார்த்து பெரிய அளவு வந்து வியாபாரத்தில் எல்லாத்துலேயும் எப்படி திரும்பி பார்த்தாலும் ஒரு பெரிய கஷ்டத்திற்குள்ளாகி அவர் என்ன பண்ணியிருக்காரு, அடுத்த கட்டமாக என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவருடைய வீட்டை அந்த மடத்தோடு சேர்த்து, அந்த கோயில் வச்சிருந்தார் இல்லையா வெளியே, அதனோடு சேர்த்து ஒரு வங்கியிலே அடகு வைத்து விடுகிறார் பணத்திற்காக. அப்பவும் பணத்தை வாங்குறாரு, அப்பவும் வந்து ஒன்றுமே வந்து அந்த சீர்தூக்க முடியவில்லை. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு அவரால் நகர முடியல. எப்போ பார்த்தாலும் தூங்கி எழுந்தவுடன் கடன்காரர்கள் வந்து வீட்டு வாசலில் நிற்கிறாங்க, யாருக்கும் பதில் சொல்ல முடியல. இது என்னடா வாழ்க்கை, போயிட்டு ராயரை போய் நாம் போயிட்டு பார்த்துட்டு வரலாம் மந்திராலயத்தில் இருந்துன்ட்டு அவர் மனைவி, அவருடைய குழந்தைகள் எல்லாரும் கிளம்பி mantralayam போயிருக்காங்க. mantralayam போனவர் ராயரை தரிசனம் பண்ணவர் திருப்பி வந்து ஊருக்கு வருவதற்கு மனமே இல்லை. ஊரை நினைத்தாலே கடன்காரர்கள் தான் அவருடைய கண் முன்னால் வந்து நிற்கிறாங்க. யாருக்கு போய் என்ன பதில் சொல்லி எப்போ என்ன பண்ணுறது, இப்படியே இங்கேயே இருந்துடலாம், அங்கே கிடைக்கிறத சாப்பிட்டுட்டுன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்திருக்கிறாங்க. நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு சின்ன வளையல் கடை மாதிரி இந்த தள்ளு வண்டி இருக்கு பாருங்க, அதில் வளையல்கள்லாம் விற்று அங்கே மடத்திற்கு கோயிலுக்கு வராங்க இல்லையா பக்தர்கள் மக்கள்லாம் வருவாங்க, அவர்களுக்கு வந்து அதை விற்கிற வியாபாரம் செய்திருக்காங்க.
நாட்கள் நகர்கிறது, மாதங்கள் நகர்கிறது, வருடங்கள் நகர்கிறது. சிறியதாக உருவாக்கப்பட்ட அந்த கடை வந்து ஒரு பெரிய கடையாக உருவாகிறது. இவர்களுக்கு நல்லா வருமானம் வருது, பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள், வளர்கிறார்கள், டிகிரி படிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா பெண்ணாகரத்தில் இருக்கக்கூடிய அந்த மடம் பாழடைந்து சிதிலமடைந்து, அந்த வீடும் சிதிலமடைந்து, மரங்கள் எல்லாம் அந்த காங்கிரீட்டை உடைச்சி உள்ள புது ராயருடைய பிருந்தாவனத்தை சுற்றி நின்று கொண்டிருக்கிறது. போயிட்டே இருக்கு. இந்த பிள்ளைகள்லாம் வளர்ந்து பெரிய ஆளானோடனே திருமணம் மேரேஜ் ஆகுது ஒருத்தருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த நேரத்துலையும் சும்மா இல்லை, அங்கே mantralayam வரக்கூடிய பக்தர்கள்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி எங்கள் ஒரு பிருந்தாவனம் இருக்குது, இது ஏதாவது இதுக்கு ஒரு வழி பண்ணணும், ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது ஏதோ சில சில காரணங்களால் யாராலும் அதற்கு உரிய உதவியை செய்ய முடியல அவருக்கு, அந்த நபருக்கு. இப்படியே நாட்கள் நகர்ந்துனே இருக்குது. அந்த சூழ்நிலையில் தான் அந்த படம் வந்து நம்முடைய செல்போனுக்கு வருகிறது. அதை வைத்து நான் மதிப்பிற்குரிய திரு முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்களிடம் டிஸ்கஸ் பண்ணுறேன். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நிச்சயமாக இந்த பிருந்தாவனம் நம்ம அம்மா வந்து எப்படியோ நம்ம அங்கே வந்து வழியில் எடுத்துகிட்டு வந்து அவருக்கு வந்து பூஜை நடக்கணும், அவருக்கு அது என்ன பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுங்க பாருங்க அப்படின்னு சொல்லும்போது நானும் இன்னும் சில அன்பு நெஞ்சங்களும் நண்பர்களை அழைத்து கொண்டு அந்த அந்த பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் டீட்டெயிலாக எல்லாருடைய பேரும் சொல்லியிருப்பேன். இங்கேருந்து கிளம்பி போயிட்டு அங்கே பெண்ணாகரம் போகிறோம். ஆனால் போகும்போது என்ன பண்ணோன்னா, வழியில் இருக்கக்கூடிய வாணியம்பாடியில் இருக்கக்கூடிய புற்று மாரியம்மன் கோயில் அம்பாள் கிட்ட வந்து ஒரு தரிசனம் பண்ணிட்டு, இந்த மாதிரி ராயருடைய பிருந்தாவனம் பல நாட்களாக பூஜை இல்லாமல் இருக்கிறது, அந்த பிருந்தாவனத்தை அன்போடு அழைத்து வந்து வேற இடத்துக்கு அவரை வந்து புலம்பெயர வைக்கிறதுக்கு அம்மா நீங்கள் உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு முதல் மாஞ்சாலம்மனாக நினைத்து அந்த புற்று மாரியம்மன் முன்னால் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினேன். நாங்கள் எல்லாருமே என்னன்னா, நிறைய பேர் என்ன சொன்னாங்க, நீங்கள் பிருந்தாவனத்தை போயிட்டு எடுக்க முடியாது, அது ரொம்ப நாள் பசியாக இருக்கும் அந்த பிருந்தாவனம், அவரை நீங்கள் அவரை தொட்டிங்கன்னா it will curse you, அது இதுன்னாங்க. எது எப்படி இருந்தாலும் நம்ம இப்படி கிடையாது. gururajar இவ்வளவு நாட்கள் கழித்து, இவ்வளவு மாதங்கள் வருடங்கள் கழித்து இந்த மாதிரியான ஒரு செயல்பாடை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ கண்டிப்பாக டெஃபினட்டாக செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறோம். இந்த நம்ம முனியாண்டி அண்ணன் அவர்களுடைய அவருடைய தூண்டுதல் அப்படின்னு இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு களம் ஒன்று வேணுங்க. எந்த செயல்பாடுகள் செய்வதாக இருந்தாலும் ஒரு களம் வேணும். இப்போ ஒரு கிரிக்கெட் விளையாடணும்னா அதுக்கு ஒரு பிச்சு, ஒரு களம் இருக்கணும். அந்த இடத்துல தான் போய் ப்ளே பண்ண முடியும். களம் இல்லாமல் கண்டிப்பாக பண்ண முடியாது. நீங்கள் களத்தினுடன் சேர்ந்து இறங்கி எல்லாரும் சேர்ந்து ப்ளே பண்ணும்போது தான் அது வந்து வெற்றிகரமான ஒரு நிகழ்வாக அந்த இடத்தில் இருக்கும். அது கூட இது நான் வந்து சொல்லாடலாகத்தான் இந்த இடத்தில் நான் சொல்கிறேனே தவிர, ராயர் வந்து 20 வருடங்களுக்கு மேலாக அந்த இடத்திலிருந்து புலம் பெயராதவர். அவ்வளவு வருடங்கள் கழித்து முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவருடைய என்ட்ரி, இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் இவரெல்லாம் எல்லாம் வந்த பிறகுதான் இந்த நிகழ்ச்சி நடக்கணும் அப்படிங்கிறது அவருடைய உத்தரவாக இருக்கிறது. அப்படியே போனோம், வங்கியில் பேசணும். வங்கியில் பேசி அது என்ன பண்ணணுமோ எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பண்ணிவிட்டு அந்த நபருக்கும் உரியவை பண்ணிவிட்டு அங்கிருந்து குருராஜருடைய பிருந்தாவனத்தை எடுத்துக்கொண்டு நேராக புற்றுமாரியம்மன் ஆலயத்தில் வைத்து பூஜை பண்ணிட்டு, அரக்கோணத்தில் அப்போ தான் வந்து கோயில் கட்டிட்டு இருக்காங்க.
ராயருக்கு நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் நண்பர் திரு சுரேஷ் சார் அவர்கள் அந்த இடத்துல வந்து ஒரு கோயில் கட்டிட்டு இருக்காரு. அப்போ வந்து அந்த பிருந்தாவனம் வேணும்னும் போது குருராஜருடைய பிருந்தாவனம் அந்த இடத்திற்கு சென்று அவருடைய கும்பாபிஷேகம் வரை நம்முடைய மதிப்பிற்குரிய திரு முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்கள் உடனிருந்து அந்த இடத்தை கும்பாபிஷேக வைபவத்தை நிகழ்த்தி வைத்தார். அந்த இடத்துல பார்த்தீங்களா, இது அந்த இடம் இந்த இடம் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன டீட்டெயில். இப்போ தான் ராயர் எங்கே போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணல, டிசைட் பண்ணல. இந்த இடத்துல நீண்ட நெடிய வருடங்களாக காத்திருந்து அதன் பிறகு இன்னாருடைய வருகை இந்த நேரத்தில் இது நடத்தப்பட்டு ஒரு இடத்துல போயிட்டு அமர்ந்து விட்டார். இவ்வளவுதான் விஷயம். முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்கள் அந்த அகில உலக sri raghavendra பக்தி இயக்கம், அந்த இயக்கத்தின் சார்பாக நிறைய நிகழ்வுகள் இந்த இடத்துல நடந்திருக்குது. நிகழ்ச்சிகள், பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூட்டி guru bakthi சங்கமம், அந்த மாதிரி நிகழ்ச்சிகள். அதில் ஒரு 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 பாயிண்ட் அவுட் பண்ண ஒரு ப்ரோக்ராம் என்னன்னா குருபாத சேவா அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய கோவூரில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தில் நிகழ்த்தினார்கள். குருபாத சேவா அது என்னன்னா, ராயருக்கு நிறைய நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக சேவையாற்றி இருக்கக்கூடிய பக்தர்கள், முதியவர்கள், வயதானவர்கள் ஒரு 10 நபர்களை தமிழ்நாட்டிலிருந்து செலக்ட் பண்ணி, இன்க்ளூடிங் ஸ்ரீலங்காவிலிருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க, செலக்ட் பண்ணி அவர்களெல்லாம் ஒரு சேர மேடையில் அமர வைத்து அவர்களுக்கெல்லாம் பாத பூஜை செய்து அவர்களுக்கு மாலை மரியாதை அணிவித்து சிறப்பு செய்து அவர்களுக்கு உண்டான கௌரவங்களை செய்து ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக அது நடந்தது. அதெல்லாம் ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லக்கூடிய ப்ரோக்ராம்னா அந்த குருபாத சேவா. ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் நடந்திருக்கிறது அகில உலக sri raghavendra பக்தி இயக்கம். அதன் பிறகு வடவாறு வைபவம், அதுதான் வந்து முதல் நிகழ்ச்சியாக நடந்தது. ராயர் வந்து 10 வருடங்களுக்கு மேலாக சன்னியாச பீடத்தை ஏற்று அமர்ந்திருந்து தியானம் செய்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய வைபவம், முதல் வைபவமாக அதுதான் நடந்தது. மீண்டும் சில பல வருடங்கள் கழித்து அதே இடத்தில் இன்னொரு வைபவம் நடந்தது, வடவாறு வைபவம். இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் தமிழகத்திலே நடைபெறுவதற்கு ஒரு அடித்தளமாக ஒரு களமாக இருந்தவர்தான் இருப்பவர்தான் ஸ்ரீ முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்கள். நிச்சயமா இதை நாம் சொல்லணும். அதனுடைய தொடர் நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பான நிகழ்ச்சி தான் கோடி ராம நாம ஜப வேள்வி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மடத்திலே ராகவேந்திர மடம் mantralayத்தில் நடைபெற்றது அந்த நிகழ்ச்சி. நிறையா சொல்லிட்டே போகலாம். நிச்சயம் அடுத்த எபிசோடில் எந்த விதமான போஸ்ட்போனும் இல்லாமல் முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்களுடைய கருத்துக்கள் நேரடியாக அவர் உங்களோட வந்து ஷேர் பண்ணுவார் டெஃபினட்டாக. அதனால் gururajar மீது நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரிங்க, what ever it is, நீங்கள் அவர் மீது வைக்கின்ற பக்தியில் என்றென்றும் மிகப்பெரிய செல்வந்தராக உயர்ந்தவராக இருங்கள் மனதளவில். அதில் எந்த குறையும் வைக்காதீர்கள். அவர் மேலே அன்பு வைக்கிறதும் சரி, அவரே சரணாகதின்னு சொல்கிறதுலையும் சரி, அதில் எந்த குறையும் இல்லாமல் பூரண நம்பிக்கையோடு அவரிடம் கேளுங்க. மகானுபாவராக வந்து உங்களுக்கு வேண்டியவைகளை நிச்சயம் நடத்தி தருவார். நீங்கள் அவர் மீது வைக்கின்ற அந்த பக்தியின் அளவை பொறுத்து. போன பதிவில் கூட நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. எவ்வளோ லென்த்தி கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதில் கமெண்ட்ஸ் போட்ட எல்லாருக்குமே, கருத்துக்களை பதிவிட்ட எல்லாருக்குமே என்னுடைய ஆத்மார்த்தமான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ராயரை வணங்குகின்ற பிரார்த்திக்கின்ற அனைத்து அன்பு நெஞ்சங்களும் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் அப்படிங்கிறத குறையில்லாமல் பெற்று என்றும் உயர்வான வாழ்வு பெற வேண்டும். அவருடைய இருப்பை நாம் என்றென்றும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருக்கு என்ன பிடிக்கும், எப்படி இருந்தால் பிடிக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக அதை தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக அந்த ஃப்ரீக்குவென்சி, நாம் அவரிடம் இணையக்கூடிய அந்த ஃப்ரீக்குவென்சின்னு இருக்குது பாருங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஃப்ரீக்குவென்சி டைப் இருக்குது. அதை நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதை நான் அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்தந்த ஃப்ரீக்குவென்சியில் அலைவரிசையில் அவரை நாம் தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இவர் உயர்ந்தவர், இவர் கொஞ்சம் கீழே, அவர் ரொம்ப தீவிர பக்தர் அப்படிலாம் கிடையாது. எந்த நேரத்தில் யாருக்கு அவருடைய தூண்டில் போட்டு அவரை வந்து எடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் முடியாது. அவருடைய அனுகிரகம், ஆசிகள் அப்படிங்கிறது மானிட அறிவால் நிச்சயமாக அது கணக்கிட முடியாது. அதனால அவர் எப்பவுமே அவருக்கு பிடித்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த டைமென்ஷனில் திருப்பினாலும் ஓகேப்பா, இவர் ஓகே, எல்லா டைமென்ஷனும் கரெக்டாக இருக்காரு, கரெக்டாக இருக்காங்க அப்படிங்கிற எண்ணங்கள் முதலில் நமக்கு வர வேண்டும். அதன் பிறகுதான் gururajar அதை வந்து என்ன பண்ணுவார்னா அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதற்குரிய வினைகளை அருள்வார். நிச்சயம் இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள். சொல்வது எதையுமே வந்து நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கணும்லாம் கிடையாது. அதை நான் சொல்லவும் மாட்டேன். அந்த மாதிரி நீங்கள் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை வந்து உங்கள் அறிவுக்கு உட்பட்டு அதை வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். இது எப்படி நடந்திருக்கும், இது நடக்குதா இந்த மாதிரி. மற்றவங்க சொல்கிறது அப்படிங்கிறத விட உங்களது எண்ணத்தால் நீங்கள் போட்டு உள்ள ஆராய்ந்து பாருங்க. இது எந்த அளவுக்கு சரவணன் இதை சொல்றார் அப்படின்னா அது எந்த அளவுக்கு அது கரெக்டாக இருக்கும், இது சாத்தியமா, இது சாத்தியம் இல்லையா. ஒரு சாராராக சார்ந்து யோசிக்கக்கூடாது. அதை நடுநிலையாக நின்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய தகவல்கள் இருக்கு. நாம் சென்று கொண்டிருப்பது ஏதோ ஒரு பக்தி, ஏதோ ஒன்று அப்படி போனோம் நம்ம போயிட்டு கிடையாது. இந்த இடத்துல இந்த பூமியில இதுதான் சூழ்நிலை, இந்தந்த மாதிரி இருக்கு, இந்தந்த இடத்துல எந்தெந்த மாதிரியெல்லாம் டெசிஷன்ஸ், எந்தெந்த மாதிரியெல்லாம் நம்மளுடைய முன்னெடுப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அந்த பாதையில் தான் நாம் செல்ல வேண்டும். ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நாளும் எப்பொழுதுமே சோதனைகள் எதிர் வந்து கொண்டு தான் இருக்கும். ஒவ்வொன்றா இந்த வீடியோ கேமில் ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி ஷூட் பண்ணிட்டு நம்ம அடுத்தடுத்து நகர்ந்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய கண்களுக்கு குருராஜருடைய பொற்பாதங்கள் மட்டும்தான் தெரியணும். நாட்கள் காலங்கள் ரொம்ப குயிக்காக போயிட்டே இருக்கும். அது இப்போ பார்த்தா இப்போ ஒரு வயசு இருக்கும், ஒரு வருஷம் என்னப்பா ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னுவோம், அடுத்த வருஷம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு அந்த காலத்தில் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவோம். அந்த விரைவில் அந்த இடத்த வந்து டச் பண்ணிவிடுவோம். அதெல்லாம் ரொம்ப நாள்லாம் கிடையாது. நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப தெரியும், 2030 எப்போ வரப்போகுது, 2026 எப்போ வரப்போகுதுன்னுட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாம் வந்துடும். ஆனால் நாம் எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாக ராயரின் மீது பக்தி, அவர் மீது இருக்கக்கூடிய அந்த ஸ்திரமான பக்தி, யாரையுமே பார்க்காதீங்கன்றேன். யாரையும் நீங்கள் gururajar, இதில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரையும் நேரடியாக இணைப்பார் அவர் கண்டிப்பாக. நீங்கள் நேரடியாக அவரிடம் பேசலாம், நேரடியாக அவருடைய அனுகிரகம், அவருடைய பார்வையில் நீங்கள் இருப்பீர்கள். அதை போக போக தான் அது வந்து உங்களுக்கு தெரியும் அந்த பக்தியில். ஸோ அப்போ நாம் நம்முடைய எலிஜிபிலிட்டியை எப்பவுமே காப்பாற்றிட்டே தான் இருக்கணும். என்ன எல்லா காலங்களையும் குற்றமற்றவர்களாக இருக்க வேண்டும் மனதளவில் கூட. நான் ராயருடைய பக்தன், gururajarஉடைய அத்தியந்த பக்தன் பக்தை அப்படின்னா சில குவாலிட்டிஸ் நமக்குள்ளே எப்பவுமே கொண்டுட்டு வரணும். மேக்சிமம் முயற்சி பண்ணணும். சார் என்ன சார் மனுஷ வாழ்க்கையில் எப்படி சார் அப்படி இருக்க முடியும் அப்படின்னா கூட கூடுமான வரையில் நாம் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்து நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்ட் ராயருடைய பக்தன் பக்தை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக இருக்கணும் டெஃபினட்டாக. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்களுடைய ஸ்பீச் கண்டிப்பாக நெக்ஸ்ட் எபிசோடு வரும். எந்த மாதிரி முக்கிய தகவல்கள் வந்தால் கூட அடுத்த இதில் வந்து அவருடைய ஸ்பீச் டெஃபினட்டாக நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.